Hi viewers, dosa ஊற்றுற மாதிரி ஒரு இடத்துல மட்டும் அப்படி வச்சுருங்க. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் ஒரு சூப்பரான பனானா pancake நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஸோ அதே ஒரு கப்பில் சீனி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சீனி வேணான்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன், ஒரு முட்டை, மூணு ஏலக்காய், சமைக்கிற எண்ணெய் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நானாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுவேன். உப்பு, இதில் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அப்போ அந்த மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம பேன் கேக் வந்து ஊற்றலாம். வாங்க இதில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து சீனியையும் ஏலக்காயையும் நான் நல்லா பொடி பண்ணிக்க போகிறேன். நீங்கள் சீனியாகவே போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கரைய லேட்டாகும். அதனால் நீங்கள் சீனியும் ஏலக்காயும் ஃபஸ்ட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து வந்து நான் வாழைப்பழத்தை இதில் கட் பண்ணி போட்டு அப்படியே நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு எடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா ஸ்மாஷர் இருந்தாலும் அதை வச்சே நீங்கள் வந்து கையிலே கூட பண்ணலாம், இல்லை நீங்கள் வந்து கரண்டிலே கூட ஸ்மாஷ் பண்ணலாம். நான் வந்துட்டு இதில் பல்ஸ் மோடு போட்டு கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். முட்டை வந்து ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மாவு வந்து ஆட் பண்ண ஆட் பண்ண நீங்கள் வந்து முட்டையும் வாழைப்பழத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஸ்மாஷ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஹார்டாக செய்ய வேணாம். இதில் நம்ம போட்டு செஞ்சிட்டோம்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் என்ன பண்ண போகிறேன், முட்டையும் ஆட் பண்ண போகிறேன்.
இப்போ இதையும் நல்லா அடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் மிக்சரில் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்காது, நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து மிக்சரில் போட்டேன். இப்போ இது நல்லா திக்காக எடுத்து வச்சாச்சு. இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா பால். இது நல்லா நீங்கள் காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. இந்த பாலை இது கூட சேர்த்துக்கோங்க. இது நம்ம ஒன்றொன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அப்படி அடிச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து ஆட் பண்ணுங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு டைட் ஆகுதுன்னா நீங்கள் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகுது பாருங்கள். நீங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி அடிக்கிறத விட இந்த மாதிரி செய்யுங்க, சூப்பராக மிக்ஸ் ஆயிரும். இதில் ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா நம்ம நைஸாக ஆக்கியிருக்கோம், அதனால நீங்கள் ஈஸியாக அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாழைப்பழத்துலலாம் சுகர் இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப உப்பு சேர்க்க வேணாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இதை நல்லா இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. உங்களுக்கு திக்னஸ் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது ஓடாமல் அப்படி நடுவில் நிற்கும். உங்களுக்கு நல்லா திக்காக வந்து உங்களுக்கு நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி முட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரெண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து எனக்கு அந்த முட்டையோட ஸ்மெல் கம்மியாக வேணுங்கிறதுக்காக நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கப்புக்கு உள்ள ரேஷியோ தான். பாருங்கள், ஒரு கப்பு மாவே பாருங்கள், நம்ம சீனி, வாழைப்பழம், முட்டை எல்லாம் சேர்த்தோன்னே பாருங்கள் எவ்வளோ மாவு இருக்குது பாருங்கள். ஒரு கப்பு தான். அந்த ஒரு கப்போட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் சிக்ஸ்டி தான். இரநூறு கிராம் கூட இல்லை, நூற்றி அறுபது கிராம் மாவு தான். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
நல்லா நீங்கள் அடித்து ஒரு பத்து நிமிஷம் அப்படி ஓரமாக வச்சுருங்க. கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் ஆகட்டும். ரெஸ்ட் ஆனோன்னே உங்களுக்கு நம்ம ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பேன் கேக் வந்து ஊற்றலாம். மூடி வச்சிடலாம்.
A few moments later.
வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. நல்லா பேனை வந்து சூடு பண்ணிவிட்டு நீங்கள் பட்டர் போட்டுக்கிறா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நெய் போட்டுக்கிறேன். ஸோ எனக்கு பட்டரை விட நெய் டேஸ்ட் வந்து பிடிக்கும். ஸோ நீங்கள் லைட்டாக அப்படி போட்டுட்டு தோசை ஊற்றுற மாதிரி ஒரு இடத்துல மட்டும் அப்படி வச்சுருங்க. பரப்பி விடாமல் அப்படி நடுவில் வந்து கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படி வைங்க. அப்போ உங்களுக்கு சுற்றி வந்து கொஞ்சம் நைஸாகவும் நடுவில் கொஞ்சம் தடிமமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுற்றி கொஞ்சம் நெய் போட்டு விடுங்க. ஸ்வீட்டுங்கிறனால மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் நல்லா வேகும். வந்து கொஞ்சம் ஏந்தலான கரண்டி வச்சுட்டு அப்படியே திருப்பி விட்ருங்க. பாருங்கள், அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நெய் வந்து இப்படி மேலாப்பில் தடவி விடுங்க. இதுலேயே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நட்ஸ் எல்லாம் மேலே போட்டு கொடுக்கலாம். அவங்களுக்கு சாக்லேட் பிடிக்குன்னா சாக்லேட் போட்டு கொடுக்கலாம். ஹனி வேணுன்னா ஹனி சிரப் மேலே ஊற்றி கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை விட பெரிய பேன்னா குட்டி குட்டியாகவும் நீங்கள் வந்து ஊற்றி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. நீங்கள் பாருங்கள், நான் சின்னமாக ஊற்றிருக்கேன். அது என்னென்னா கொஞ்சம் அதில் சூடு அப்படி ஒரு ஒன் மினிட்ஸ் கழித்து அடுத்த இடத்துல ஊற்றுங்க. அப்போ தான் அது ஓடி வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ நான் இதிலேயே வந்து நாலு ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரியும் ஊற்றி கொடுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நீங்கள் இதில் ஷேப்பாகவும் ஊற்றி கொடுக்கலாம். குழந்தைங்க அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நம்ம இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்படி ஓட்டை ஓட்டையாக வந்துச்சுன்னா நல்லா மாவு வந்து நல்லா இருக்குது. அது அப்போ தான் அப்படி வரும்.
என்னென்னா ஸ்வீட்டுங்கிறனால நீங்கள் அது கருகாமல் சகப்பாக எடுக்கணும், இப்படி எடுக்கணும். அதனால் அடுப்பு மட்டும் மீடியமாக வச்சு நீங்கள் செஞ்சு கொடுங்க. சூப்பராக நாலு இது ஒரே இதில் ஊற்றியாச்சு. நமக்கு வேலையும் ஃபாஸ்ட்டாக முடியும். இப்படி திருப்பி போட்டு போட்டு நீங்கள் வந்து எடுக்கணும், அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்படி உடனே உடனே இப்படி திருப்பி போட்டு நீங்கள் எடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம வீட்டிலையே பேன் கேக் செஞ்சிட்டோம். பாருங்கள் எப்படி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் சுட சுட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறுன உடனேயும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் டயத்துக்கும் இது வந்து கொடுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதில் ஹனி ஊற்றி கொடுக்கலாம், சாக்லேட் சிரப் ஊற்றி கொடுக்கலாம். அவங்க இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இந்த மாதிரி மாவில் வந்து ஹோல் வருதுன்னாவே மாவு வந்து நல்லா செட் ஆகிருக்குன்னு அர்த்தம். எப்படி தோசை மாவு புளிச்சிச்சின்னா அப்படியே ஹோல் வரும் பாருங்கள், அது மாதிரி. ஏன்னா நம்ம கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா போடுறதுனால. இன்றைக்கி செட்டிநாடு அம்மா கிச்சனில் பனானா pancake எப்படி நம்ம வீட்டிலேயே செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நன்றி.